BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சதுர்கிரக சேர்க்கை. நான்கு கிரகங்கள், சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், இந்த நான்கு பேரும் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துல, மகரம் அப்படின்றது காலபுருஷனுக்கு பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானம், இங்க வந்து சேர்றாங்க. சேர்றதுனால நிறைய ராசிகளுக்கு எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் டூப்பர் பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்குது. ஆப்வியஸ்லி பொதுவா கிரகங்கள் வந்து ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாலும் பிளஸ்ஸும் உண்டு, மைனஸ் பிளஸ் சூப்பரா நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கு அப்படின்னாலும் மைனஸ் ஒரு பர்சன்ட் இருக்குதான் செய்யும். அந்த மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு மைனஸ் நிறையவும் இருக்கு. ஆக எந்தெந்த ராசிகளுக்கு சூப்பரா இருக்க போகுது, எந்தெந்த ராசிகள் என்னென்ன விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் இப்படின்ற பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த பதிவுல கொடுத்திருக்கேன். ஆக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவா ஒவ்வொரு கிரகமும், சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி பதினாலு மகரத்துக்கு வரான், பதி பிப்ரவரி பதிமூணு வரைக்கும் மகரத்துல இருக்கான். செவ்வாய் ஜனவரி பதினாறு மகரத்துக்கு வரான், பிப்ரவரி வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய இருபத்தி மூணு வரைக்கும் மகரத்துல இருக்கான். சுக்கிரன் ஜனவரி பதிமூணு மகரத்துக்கு வந்து பிப்ரவரி ஆறு வரைக்கும் இருக்கான். புதன் ஜனவரி பதினேழு வந்து பிப்ரவரி மூணு வரைக்கும் இருக்கான். ஆக ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாள் வராங்க, ஒவ்வொரு நாள் போறாங்க. இந்த நான்கு பேரும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது ஜனவரி பதினேழுல இருந்து பிப்ரவரி மூணு வரைக்கும் பதினெட்டு நாட்கள். பதினெட்டு நாட்கள் உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது, நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சதுர்கிரக சேர்க்கை மகரத்தில், அது என்ன பாவம் அப்படின்னா நாலாம் பாவம், சுக தாயார் ஸ்தானத்துல நான்கு கிரக சேர்க்கை, சுகஸ்தானத்துல நான்கு கிரக சேர்க்கை அப்படின்றது ஒரு பெரிய பிளஸ்ங்க. அது என்னென்ன கிரகங்கள் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க அப்படின்னா, முதல்ல சூரிய பகவான். சூரியன் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் லெவன், அதாவது லாபஸ்தானத்துக்கு அதிபன் சூரிய பகவான். அரசு அரசாங்கம் சார்ந்த ஒரு வேலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா லாபம் அப்படின்றது வரும். மேலதிகாரிகள்னால லாபம், அப்பானால ஒரு ஃபுல் ஃபிளெட் சப்போர்ட் அப்படின்றது வரும், மாமனார்னால சப்போர்ட், ஏதோ ஒரு விதத்துல ஆதாயம் அப்படின்றது வரும். அரசு அரசாங்கம் சார்ந்த ஒரு டெண்டர் எடுத்து செய்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க கவர்மெண்ட்ல வேலை செய்யல, கவர்மெண்ட் ஆபீசர் இல்ல, ஆஹ் அரசு ஊழியர் இல்ல, ஒரு டெண்டர் எடுத்து அரசாங்கம் சார்ந்த வேலை செய்றீங்க அப்படின்னாலும் அதுல அனுகூலமான பலன்கள். நான் அதெல்லாம் இல்லைங்க, நாங்க ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டேங்க, பென்ஷனுக்கு அலைஞ்சிட்டு இருக்கேங்க. நிறைய பேருக்கு பென்ஷன் அந்த மாதிரி அரசாங்கம் சார்ந்த வேலையில இருந்து ரிட்டையர் ஆனாங்க, ஏதோ ஒண்ணு வேலை நிமித்தமா நீங்க செஞ்சுட்டு இருந்த வேலைக்கான வருமானம் அப்படின்றது வரணும், அது பென்ஷன் கிராட்டிடியூட் ஏதோ ஒண்ணு அது வரணும், நீங்க அலையறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது வந்துரும். இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லாங்க. சரி, பொதுவாவே இந்த நாலாம் பாவம் அப்படின்றது தாய், வீடு, சொத்து, மன அமைதி, கல்வி, வாகனம், இதை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப படிக்கணும் அப்படின்ற பிள்ளைங்க சூப்பரா படிப்பீங்க. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, எனக்கு யூஜி சீட் கிடைக்காதான்னு ஆசைப்படுறவங்க, அதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுற ரெண்டு மார்க்ல போகுது, அஞ்சு மார்க்ல போகுது, நாலு மார்க்ல போகுது, எட்டு வருஷமா எழுதுற, ஆறு வருஷமா எழுதுற, எத்தனை பேர் நம்ம பேசுறதை கேள்விப்படுறோம். அந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றது கிடைக்கிறதுக்கான பிராப்தம். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் சுக்கிரன், சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா lord of one and eight உங்களுக்கு, அதாவது உங்க சுயஸ்தானாதிபதியும் அவன் தான், அஷ்டமாதிபதியும் அவன் தான். அப்ப அழகு, ஆடம்பரம் இது மேல நாட்டம் அப்படின்றது வரும். வீடு வசதி இது மேல நாட்டம் அப்படின்றது வரும். ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா துளாராசி அன்பர்கள் நல்ல வீடு வாங்கணும், நல்ல கம்ஃபர்ட்டா இருக்கணும், என்ன நான் ரொம்ப அழகுபடுத்திக்கணும், நான் வந்து அஹ் சும்மா சாதா ஒரு டம்மி வண்டியில போயிட்டு இருக்கேன், நான் சூப்பரான கார் வாங்கணும், சூப்பரான டூ வீலர் வாங்கணும், என்ன கம்ஃபர்ட்டா இருக்கணும், எனக்கு தேவையானது, எனக்கு வீட்டுக்குள்ள நுழைஞ்சா வீடு நல்ல லக்ஸரியா இருக்கணும், வீட்டுக்குள்ள நல்ல ஏசி இருக்கணும், சென்ட்ரலைஸ் ஏசி இருக்கணும், இப்படி என்னென்னலாம் நான் என்னோட கம்ஃபர்ட் குறிச்சு ஆசைப்பட்டேன் அத்தனையும் நிறைவேற்றிப்பேன், நிறைவேற்றுறதுக்கான காலகட்டம் அப்படின்லாம். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் புதனும் அங்க இருக்கா இல்லைங்களா? புதன் ஒன்பது மற்றும் பன்னெண்டுக்கு அதிபன். அதாவது பாக்கியஸ்தானாதிபதியும் அவன் தான், விரையாதிபதியும் அவன் தான். இவன் நாலாம் பாவத்துல சுகஸ்தானத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின் போது டிஃபால்ட்டா துளாராசி இள வயசு பசங்க உயர்கல்விக்காக பிளான் பண்றீங்க அப்படின்னா சாலிடா வந்து உயர்கல்வி அப்படின்றது உங்களுக்கு கிடைச்சிடும். வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமா வெளிநாடு போய் படிக்கலாம். வெளிநாடு போயிட்டு நாங்க வந்து வேலை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களும் தாராளமா உங்களோட புத்திசாலித்தனம் தான் உங்களோட மூலதனம், உங்களோட படிப்பு தான் உங்களோட அசர்ட்னு சொல்லலாம். இது மூலியமா வெளிநாடு போய் வேலை செய்யறதுக்கு, வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு, கடல் தாண்டி இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளுறதுக்கு அத்தனைக்கும் பிராப்தம் அப்படின்றது உண்டுங்க. அதே மாதிரி செவ்வாய் இருக்கான். செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ரெண்டு மற்றும் ஏழுக்கு அதிபன். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஆஹ் கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் சுகஸ்தானத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்ற பட்சத்துல குடும்பத்துல வந்து பாருங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சொத்து பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சொத்து தகராறு வருது அப்படின் போது நாலு மத்தியஸ்தர்களை வச்சு நீங்க அந்த பஞ்சாயத்து அப்படின்றது பண்ணிக்கோங்க. அம்மா கிட்ட கோவமா பேசுறது, டென்ஷனா பேசுறது, இரிட்டேட் ஆகுறது அதெல்லாம் கூடாது. அம்மாக்கு மருத்துவ செலவு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அம்மாக்கு சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள் வருது அப்படின்னும் போது உடனே வைத்தியம் அப்படின்றது பண்ணுங்க. இதே மாதிரி மனைவிக்கும் உங்களுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள், ஈகோ கிளாஷ், மனைவி கிட்ட கோவப்படுறது, நீங்க வந்து பாத்தீங்கன்னா துளாராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா கணவர் கிட்ட கோவப்படுறது, இரிட்டேட் ஆகுறது, இந்த மாதிரி விரி விரிசல்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. விட்டு கொடுத்து போறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆக மொத்தம் இந்த சதுர்கிரக சேர்க்கை நாலாம் பாவத்துல துளாராசி என்பவர்களுக்கு பிளஸ் என்ன? சமூக அந்தஸ்து, மரியாதை, மதிப்பு உயரும், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. மைனஸ் என்ன? மன அமைதி குறைஞ்ச மாதிரி தோணும். ஆஹ் மேரேஜ் லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுக்கல அப்படின்னா என்ன ஆகும்? ஈகோ கிளாஷ் ஆகி நீங்க சண்டை போடுறீங்க அப்படின்னா அந்த உறவுல லைட்டா வந்து விரிசல், அதுக்கப்புறம் அந்த விரிசல் பெருசாகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆக விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போறது இல்ல. அந்த ஒரு வாக்கியத்தின் அடிப்படையில விட்டு கொடுக்குறீங்க ஃபேமிலியில அப்படின்னா பெரிய லெவல்ல உங்களுக்கு முன்னேற்றம் காத்திருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் உங்க ராசிக்கு சொன்னது வந்து பாருங்க இந்த சதுர்கிரக சேர்க்கையின் பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா இந்த சதுர்கிரக சேர்க்கை நான் எப்படி பக்காவா யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும்? இப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த காலகட்டம் இந்த தொழில் ஆரம்பிக்கலாமா? இப்ப நான் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த காலகட்டம் அந்த பையன் பையன் வீட்டுல போய் நம்ம பேசலாமா? கல்யாணத்தை பத்தி பேசலாமா? இப்ப நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு வீட்டுல நான் வந்து திருமண பேச்சு ஆரம்பிக்கலாமா? இப்ப நாங்க வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம், இந்த காலகட்டம் செய்யலாமா? பிள்ளைங்களை வெளிநாடு அனுப்பலாம்னு நினைக்கிறோம், இந்த காலகட்டம் செய்யலாமா? பிள்ளைங்களால ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகிறோம், அதுக்கு பரிகாரம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், அதுக்கு தீர்வு தேடுறோம், இந்த காலகட்டத்துல தீர்வு நடக்குமா? இப்படி பல கேள்விகளுக்கு உங்க சுய ஜாதகம் தாங்க இண்டெக்ஸ். உங்க சுய ஜாதகத்தை பார்த்தா எல்லா கேள்விகளுக்கும் பதில், தீர்வு அப்படின்றது சாலிடா உண்டு. ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.